கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, கடந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிந்தின இரத்தத்தின் புண்ணியங்கள், ஆசீர்வாதங்களை குறித்து ஒரு சிறு பகுதியை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டேன். தொடர்ந்து அவருடைய இரத்தத்தினால் நமக்கு கிடைக்கிற ஆசீர்வாதங்கள் உங்களோடு பேச இன்றைக்கு நான் விரும்புகிறேன். இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டில் மட்டும்தான் இரத்தம் சிந்தினார் என்பது அல்ல, அதற்கு நிழலாட்டமாக பழைய ஏற்பாட்டிலேயும் பல இடங்களிலேயும் அவர் சிந்தின இரத்தத்தின் புண்ணியங்கள் எழுதப்பட்டு இருக்கிறது. இப்பொழுது இயேசுவின் இரத்தத்தின் ஆசீர்வாதங்களில் உள்ள இன்னொரு பகுதியை நாம் தியானிப்போம். யாத்திராகமம் 24ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அப்பொழுது மோசே இரத்தத்தை எடுத்து ஜனங்கள் மேல் தெளித்து இந்த வார்த்தைகள் யாவையும் குறித்து கர்த்தர் உங்களோடே பண்ணின உடன்படிக்கையின் இரத்தம் இதுவே என்றான். எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து உடன்படிக்கையின் இரத்தமாக சிந்தி ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். உடன்படிக்கை என்றால் என்ன? சுருக்கமாக சொன்னால், என்னுடையது எல்லாம் உன்னுடையது, உன்னுடையது எல்லாம் என்னுடையது, நான் தான் நீ, நீதான் நான் என்று சொல்லுகிற ஒரு அனுபவம்தான் உடன்படிக்கை. ஒருவருக்கொருவர் உடன்படிக்கை பண்ணிக்கொள்ளும் பொழுது அவர்கள் இரண்டு பேரும் பேசி முடித்து ஒரு முடிவுக்கு வந்து அதிலே கடைசி வரை உறுதியாயிருப்பார்கள். இயேசுவும் தம்முடைய இரத்தத்தின் மூலமாக நம்மோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். ஆண்டவர் சொல்கிறார், என் மகனே மகளே, எனக்கு உள்ளதெல்லாம் உன்னுடையதம்மா, உன்னுடையதெல்லாம் என்னுடையது. நான் தான் நீ, நீதான் நான். இதைத்தான் ஆண்டவர் சொன்னார், உன்னை தொடுவோன் அவருடைய கண்ணின் மணியை தொடுகிறான் என்று இயேசு சொன்னார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்முடைய இந்திய தேசத்தில் நடந்த ஒரு சம்பவம் இந்த உடன்படிக்கைக்கு ஆதாரமாக சொல்ல வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் இந்த தேசத்தினுடைய பிரதமராக இருக்கிற பொழுது அவர்கள் காலத்திலே ஒரு யுத்தம் நடந்தது. பாகிஸ்தானோடு கூட அவர்கள் யுத்தம் செய்தார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால், கிழக்கு பாகிஸ்தான் என்று ஒரு நிலப்பகுதி உண்டு. அது இன்றைக்கு வங்கதேசம் அல்லது பங்களாதேஷ் என்று சொல்வார்கள். அந்த தேசத்திலே சில பிரச்சனைகள் நிமித்தமாக அங்கிருக்கிற மக்கள் அகதிகளாக கூட்டம் கூட்டமாய் இந்தியாவிற்குள் வந்தார்கள். அது இந்தியாவுக்கு மிக பெரும் பிரச்சனையாக இருந்தது. அதை குறித்து பேசின போது அது ஒரு யுத்தமாய் மாறிவிட்டது. உடனே நம்முடைய முன்னாள் பாரத பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் பாகிஸ்தானோடு கூட யுத்தத்தை தொடுக்க ஆரம்பித்தார்கள். இரண்டு நாடுகளும் உக்கிரமாய் மோதக்கூடிய ஒரு சூழ்நிலை. பார்டர்களிலே இராணுவ வீரர்களும் இராணுவ தளவாடங்களும் வந்து இறங்கிவிட்டது. எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் போர் மூளும் என்கிற ஒரு சூழ்நிலை. அந்த நேரத்தில் இன்னொரு சம்பவமும் நடந்து கொண்டிருந்தது. ஏனென்றால் ஏற்கனவே இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் ஒரு வார் நடந்து அது மிகப்பெரிய ஒரு பின்னடைவையும் பிரச்சனைகளையும் இந்தியாவுக்கு கொடுத்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னொரு யுத்தமா இந்தியா தாங்குமா என்று சொல்லி உலக நாடுகளெல்லாம் கவலையோடு அந்த யுத்தத்தை பார்த்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் பாகிஸ்தானை நாம் யுத்தத்தில் மோத போகிறோம் என்று தெரிந்தவுடனே அமெரிக்க தேசத்தினுடைய கப்பல்கள் பாகிஸ்தானுடைய கடல் பகுதியிலே வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக ஏராளமான கப்பல்கள், இராணுவ வீரர்கள் குவிக்கப்பட்டார்கள். ஏனென்றால் பாகிஸ்தானும் அமெரிக்காவும் ஒரு உடன்படிக்கை செய்திருந்தது. அமெரிக்காவை யாராகிலும் தாக்கினால் பாகிஸ்தான் உதவி செய்ய வேண்டும், பாகிஸ்தானை யாராகிலும் தாக்கினால் அமெரிக்கா உதவி செய்வதாக அந்த நாடுகளுக்குள்ளே ஒரு உடன்படிக்கை. எனவே பாகிஸ்தான் தாக்கப்படுகிறது என்று தெரிந்தவுடனே அமெரிக்காவினுடைய கப்பல் படை அதற்கு ஆதரவாக வந்தது. இது இன்னும் உலக நாடுகளுக்கு நடுவில் மிகப்பெரிய அச்சத்தை உண்டு பண்ணினது. இந்தியா தாங்குமா, தாக்கு பிடிக்குமா, இந்தியாவின் நிலை என்ன ஆகும் என்று பலரும் பல ஆரூடங்களை சொல்லிக் கொண்டிருந்த நேரம் அது. நம்முடைய முன்னாள் பாரத பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் ரேடியோவிலே அன்றைக்கு இருந்த இந்திய இராணுவ வீரர்களுக்கு ஒரு உரை ஒன்றை ஆற்றினார். அந்த ரேடியோவில் பேசும்போது அவர் சொன்னார், இந்திய ஜவான்களை, நாம் நியாயத்தின் பக்கம் இருக்கிறோம், நாம் நியாயத்திற்காக இந்த யுத்தத்தை தொடர்ந்திருக்கிறோம். நீங்கள் தனிமையாக இல்லை. இந்திய தேசத்தில் இருக்கிற கோடான கோடி மக்கள் உங்களோடு கூட இருக்கிறார்கள். பயப்படாதீர்கள், தைரியமாய் யுத்தம் செய்யுங்கள் என்று சொல்லி ஒரு வீர உரையை ரேடியோவிலே இந்திய ஜவான்களுக்காக அவர்கள் ஆற்றினார்கள். அதை கேட்ட சிலர் பரியாசம் பண்ணினார்கள். நம்ம தனியாக இல்லை, இந்தியா இருக்கு, இந்திய மக்கள் இருக்குன்னு சொன்னால் இது போதுமா யுத்த களத்திற்கு என்று நினைத்தார்கள். ஆனால் அவர்கள் சொன்ன வார்த்தையினுடைய அர்த்தம் அடுத்த பல மணி நேரங்களிலே வெளிப்பட ஆரம்பித்தது. அது என்னவென்றால், இந்தியாவின் கடற்பகுதிக்குள்ளே திடீரென்று கடலுக்கு உள்ளே இருந்து சில கப்பல்கள் மேலே வந்தது. அத்தனையும் ரஷ்யாவினுடைய நீர்மூழ்கி கப்பல்கள். இந்த நீர்மூழ்கி கப்பல்களெல்லாம் இந்தியாவுக்கு ஆதரவாக கடலுக்குள்ளே இருந்து வெளியே வந்து இந்தியாவை பாதுகாக்க கூட இணைந்து நின்றது. காரணம் என்னவென்றால், இந்தியாவை யாராவது தாக்கினால் ரஷ்யா உங்களுக்கு உதவிக்கு வரும், ரஷ்யாவை யாராவது தாக்கினால் இந்தியா ரஷ்யாவுக்கு உதவியாக போக வேண்டும். இப்படி அவர்களுக்குள்ளே ஒரு உடன்படிக்கை இருந்தபடியினாலே இந்தியாவை தாக்க பாகிஸ்தானும் அமெரிக்காவும் வருகிறது என்று தெரிந்த உடனே ரஷ்யாவும் யுத்த களத்தில் குதித்து விட்டது. இப்பொழுது நிலைமை மோசமாகிவிட்டது. எங்கே இன்னொரு உலக யுத்தம் வந்து விடுமோ என்ற அச்சம் பல நாடுகளிலும் தலைவர்கள் மத்தியிலும் தோன்றினது. அதனுடைய விளைவு, அமெரிக்காவினுடைய கப்பல்கள் பாகிஸ்தான் கடலிலிருந்து பின்வாங்கினது. அது பின்வாங்கினதினாலே ரஷ்ய கப்பல்களும் அவர்களும் விலகிவிட்டார்கள். இந்தியாவும் பாகிஸ்தான் நேரடியாய் மோதின போது அதில் பாகிஸ்தான் தோற்கடிக்கப்பட்டது. அந்த கிழக்கு பாகிஸ்தான் என்று ஒரு நிலப்பகுதி தனியாக பிரித்து அவர்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்து கடைசியில் அந்த யுத்தத்தில் ஜெயித்ததின் மூலமாக நம்முடைய பாரத பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார் அவர்களுக்கு இரும்பு மங்கை என்று சொல்லி ஒரு பட்டப்பெயர் கொடுத்து எல்லாரும் அவர்களை வாழ்த்தினார்கள். என் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, இதுதான் உடன்படிக்கையின் ரகசியம். இன்றைக்கு ஆண்டவர் அதைத்தான் சொல்லுகிறார். பரலோகமே உனக்காக நிற்கிறது, உன்னோடு கூட நிற்கிறது, உனக்கு பின்னால் நிற்கிறது. நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? யார் உன்னை எதிர்க்க முடியும் என்று ஆண்டவர் சொல்வார். எண்ணாகமம் 23ஆம் அதிகாரத்தை படித்து பாருங்கள். அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் மோவாபிய சமவெளியிலே பாளையம் இறங்கி இருந்தபோது அந்த மோவாப்பிய ராஜாவாகிய பாலாக் இஸ்ரவேலரை சபிப்பதற்காக பிலேயாம் என்ற ஒரு தீர்க்கதரிசியை அழைத்து கொண்டு வந்து, பொன்னும் பொருளும் ஏராளம் தருகிறேன், நீ இந்த ஜனங்களை சபிக்க வேண்டும் என்று சொன்னான். பிலேயாமுக்கும் பொருளாசை உள்ளவன், ஒரு ராஜா பொன்னும் பொருளும் கொடுக்கிறான் என்று தெரிந்தவுடனே இஸ்ரவேலை சபிப்பதற்காக தன்னுடைய வாயை திறக்க ஆரம்பித்தான். ஆனால் ஆண்டவர் சொன்னார், நீ இவர்களை சபிக்கக்கூடாது, இவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், இவர்களை ஆசீர்வதிப்பதே என்னுடைய பிரியம், நீ சபிக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டார். சபிக்க வாயை திறந்த இந்த பிலேயாமின் வாயிலிருந்து இஸ்ரவேலரை பல முறை ஆசீர்வதிக்கத்தான் செய்தார். இதை கண்ட மோவாப் ஆத்திரத்திற்கு உச்சத்திற்கு சென்று, நான் உம்மை அவர்களை சபிக்க அழைத்து கொண்டு வந்தார், நீர் என் எதிரிகளை ஆசீர்வதிக்கிறீரே, ஏன் இப்படி செய்கிறீர் என்று கடுமையாக கேட்டார். அதற்கு பிலேயாம் என்ன சொன்னான் தெரியுமா? தேவன் சபிக்காதவனை நான் எப்படியப்பா சபிக்க முடியும்? தேவன் அவர்களுக்குள்ளே இருக்கிறார், காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் அவர்களோடு இருக்கிறது, கர்த்தர் அவர்களோடு உடன்படிக்கை பண்ணி இருக்கிறார். எகிப்திலிருந்து அவர்கள் புறப்பட்ட போது பஸ்காவாகிய ஆட்டு ரத்தத்தின் மூலமாக உடன்படிக்கை செய்து வெளியே வந்திருக்கிறார்கள். தேவன் சபிக்காதவனை நான் எப்படி சபிக்க முடியும்? அடுத்தவர் சொல்லுவார், நான் ஆசீர்வதிக்க கட்டளை பெற்றேன், அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று தேவன் எனக்கு கட்டளை கொடுக்கிறார். அந்த வார்த்தை என்னால் மீற முடியாது, அவரை எதிர்த்து நிற்க என்னால் முடியாது, ஆகையினால் நான் அவர்களை ஆசீர்வதிக்கிறேன் என்று சொன்னார். பார்த்தீர்களா? தேவ ஜனம் தேவனோடு உடன்படிக்கை பண்ணப்பட்டவர்களாய் இருந்ததினாலே ஒருவரும் அவர்களை சபிக்க முடியவில்லை. சபிக்க வந்தவன் கூட ஆசீர்வதித்து விட்டுதான் போனான் என்று வேதத்தில் நான் வாசிக்கிறேன். என் அன்புக்குரிய தேவ ஜனமே, இன்றைக்கு இயேசுவின் ரத்தம், அந்த இரத்தத்தின் கைகளோடு உங்களோடு உடன்படிக்கை பண்ணுகிறார், உங்களோடு கை குலுக்குகிறார். கவலைப்பட வேண்டாம். தனியாய் இருக்கிறோம், அனாதை போல இருக்கிறோம், எங்களுக்கு உதவியா யாரும் இல்லைங்க, யார் எங்களுக்காக இதில் தலையிடுவார்கள், உதவி செய்வார் என்று கலங்கி போய் இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள், இந்த உடன்படிக்கையின் ரத்தம், இந்த உடன்படிக்கையின் ரத்தத்தின் மூலமாக உடன்படிக்கை செய்த பரலோக தேவன் என் ஆண்டவராகிய இயேசு உன் கூட நின்று உனக்கு கட்டாயம் உதவிகளை செய்வார். வேதத்தில் ஒரு பரிதாபமான ஒரு காட்சி உண்டு. யோனத்தான் என்ற ஒரு இளவரசனுடைய மகன் மேவிபோசேத், இப்போ தாவீது ராஜாவாய் இருக்கும் பொழுது ஒரு அவசரத்தினால் கீழே விழுந்து கால்கள் உடைந்து முடமாக்கப்பட்டவன். கால் நல்லா இருந்தால் ஏதாகிலும் வேலை செய்து பிழைத்துக் கொள்வான். முடமாய் கிடக்கிறான்.
வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக இருக்கிறது. அவனுக்கென்று குடும்பம் இருக்கிறது, வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள், தேவைகளை சந்திக்க முடியவில்லை. இந்த செய்தி தாவீதுக்கு வருகிறது. உடனே தாவீது அந்த மேவிபோசேத்தை கூப்பிட்டு சொல்கிறான், நீ என்னோடு கூட என் பிள்ளைகளோடு கூட என் பந்தியிலே நித்தமும் அசனம் பண்ணு என்று சொன்னான். உனக்கு தினமும் விருந்துதானப்பா, என்னுடைய அரண்மனையில இருந்து என் பிள்ளைகளோடு கூட தினமும் விருந்தை சாப்பிட்டு சந்தோஷமாயிரு, நீ எங்கும் போக வேண்டாம், என் வீட்டிலே என் பிள்ளைகளில் ஒருவனாக இரு என்று சொன்னான். காரணம் என்ன தெரியுமா? காட்டிலே யோனத்தான் தாவீதும் ஒரு உடன்படிக்கை பண்ணினார். அன்றைக்கு யோனத்தான் சொல்லுவான், தாவீதே, நீ கட்டாய ராஜாவாக இருப்பாய், தேவன் உன்னை ராஜாவாக வைத்து உன்னை ஆசீர்வதிப்பார். அப்படி வரும் பொழுது என் குடும்பத்தை மறந்து விடாது, என் பிள்ளைகளை மறந்து விடாது, அவர்களை அழித்து விடாது, அவர்களுக்கு நீ இரக்கம் காட்ட வேண்டும் என்று அவன் உடன்படிக்கை செய்து கொண்டான். இன்றைக்கு ராஜாவாய் வந்த தாவீது அதை யோசித்து பார்த்தான். என் நண்பனாகிய யோனத்தானுடைய மகன் இந்த மேவிபோசேத், அவனை நான் கைவிடக்கூடாது, முடமானவன் தான், என் வீட்டிலேயே அசனம் பண்ணட்டும் என்று சொன்னான். இதுதான் உடன்படிக்கை. சில வேளைகளிலே மனிதர்கள் மாறலாம், என் கர்த்தர் மாற மாட்டார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் சொன்னதை கட்டாயம் செய்து முடிப்பார். கண்ணீரை துடைத்துக் கொள்ளுங்கள், வாக்குத்தத்தங்களை உறுதியாக அறிக்கை என்று சொன்னீரே ஆண்டவரே, எனக்கு இப்படி வாக்கு பண்ணி இருக்கிறீரே, எனக்கு இந்த தரிசனத்தை கொடுத்து இருக்கிறீர்கள், இப்படி செய்வதாக எனக்கு உறுதிமொழி கொடுத்திருக்கிறீரே, ஏன் இன்னும் நடக்கவில்லை, ஏன் எனக்கு இன்னும் செய்யவில்லை என்று அந்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து கர்த்தரிடத்திலே கேட்டு பாருங்கள். உடன்படிக்கை நினைவு கூறுகிற தேவன் மறுதலிக்க மாட்டார், மாறவும் மாட்டார், கட்டாயம் உங்களுக்கு செய்வார். ஆகையினால என் அருமையானவர்களே, இயேசுவினுடைய ரத்தம் இன்றைக்கு நம்மோடு கூட உடன்படிக்கை செய்து, நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னுடையதெல்லாம், உன் பிரச்சனைகளெல்லாம், உன் தேவைகள், உன் போராட்டங்களெல்லாம் என்னுடையது என்று சொல்லி கர்த்தர் தன் கையில் எடுத்துக்கொள்வார். கலங்காதிருங்கள்.